கடலூரில் கெடிலம் ஆற்றின் குறுக்கே ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட இரும்பு பாலம் உரிய பாதுகாப்பின்றி இடிக்கப்படுவதால் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். கடலூர் அடுத்த திருப்பாதிரி புலியூரையும் மஞ்சக்குப்பம் பகுதியையும் இணைக்கும் வகையில் கெடிவலம் ஆற்றின் குறுக்கே அண்ணா பாலம் அமைந்துள்ளது. இந்த பாலத்தின் வழியாக நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வரும் நிலையில் வலுவிழந்து காணப்பட்ட பாலம் தற்காலிகமாக சீரமைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், நாகை வரை நான்கு வழிச்சாலை அமைக்கும் திட்டத்தின் கீழ் கெடிலம் ஆற்றின் குறுக்கே மேலும் ஒரு உயர்மட்ட பாலம் அமைக்க இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு கடந்த பிப்ரவரி மாதம் பணிகள் தொடங்கின. இதற்காக கெடிலம் ஆற்றில் உள்ள ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பழைய இரும்பு பாலத்தை இடிப்பதற்கான பணி எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி தொடங்கியுள்ளது. எந்தவித தடுப்பு வசதியும் இல்லாமல் எச்சரிக்கை பலகை வைக்கப்படாமல் இடிக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளதால் விபத்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. பழமையான பாலம் என்பதால் இடிக்கும் பணி தாமதம் அடைந்து வரும் நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாலத்தின் மீது செல்லும் இரும்பு பைப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த இரண்டு கிரேன் இயந்திரங்கள் ஆற்றுக்குள்ளேயே கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.